ஹாய் நண்பா நண்பீஸ். இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, இந்த மகளிர் உரிமை தொகை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. டிஎம்கே ஆட்சி காலம் முடிய இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. அதுக்குள்ள மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு திமுக அரசாங்கம் நிறைய விஷயம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை வந்து எல்லா லேடீஸுக்கும் கொடுக்கலாமா? அதுக்கப்புறம் இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாமா? ரெண்டு விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இது விஷயமா இப்போ வரவிருக்கும் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறத தகவல் வெளி வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, புதுசாக வந்து யார் யாரெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து மூணே மாதத்துக்குள்ளே மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் சொல்லியிருந்தாரு. புதுசாக யார் அப்ளை பண்ணாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக மகளிர் உரிமைத்தொகை வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. டெல்லியில இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வழங்கப்பட வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அப்புறம் பாஜக, ஸோ இது விஷயமா வாக்குறுதிகளும் கொடுத்த நிலையில் தமிழ்நாட்டில் இதே தொகை வழங்கப்படலாமா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே இந்த மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த ஸ்டேட்லாம் வந்து செயல்படுத்தி வராங்க. இந்த ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து பெண்களுக்கு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் rupees வந்து கொடுக்குறாங்களாம். ஆனால் இந்த திட்டத்துக்கு வந்து முன்னோடியாக தமிழ்நாடு அரசு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இந்த திட்டம் வந்து முதன்முறையாக கொண்டு வந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் தௌசண்ட் ருபீஸ் தான் வழங்கப்படுது. இந்த சுச்சுவேஷனில் தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்பட்ட தொகையை வந்து அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் உயர்த்தப்பட்டதான் தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உயர்த்தப்படுவதாக தகவல் வெளி வந்திருக்கு. இது விஷயமா திமுகவும் வாக்குறுதி கொடுக்க போகிறாங்களாம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா மாற்றி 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 எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளியிடுவாங்க. அதாவது நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்ட்டு. அதனால் இதை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து இப்போ மகளிர் உரிமை தொகையை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். இது வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எலெக்ஷனில் ஜெயிச்சு அடுத்த வாட்டி திருப்பி இவங்களே ஆட்சி அமைத்தா இந்த மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மகளிருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து செயல்படுத்த போகிறதாகவும் தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ முக்கியமாக இந்த ஸ்கீம் கீழே யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே வழங்கப்படும் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மனைவிகள், கார்பரேஷன் ஊழியருடைய மனைவிகள், பணக்காரங்க, இது மாதிரி யார் அப்ளை பண்ணாலும் இந்த ஸ்கீம் கீழே ஆயிரம் ரூபாய் வழங்க போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே இந்த ஸ்கீம் கீழே யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகலையோ அவங்க எல்லாருமே திருப்பி அப்ளை பண்ணால், அதுக்கப்புறம் புதுசாக யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டம் வந்து செயல்படுத்த போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா வரப்போகிற எலெக்ஷன். எலெக்ஷன் பேஸ் பண்ணி நம்ம திமுக அரசு இந்த முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. அப்போ தான் வந்து அடுத்த எலெக்ஷன்லேயும் கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சு வருவாங்க. அவங்க நம்பிக்கையின் பெயரில் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.